இதையும் எடுத்துடணும். இது நல்லா கழுவிட்டு அரைச்சி போடலாம். இல்லைன்னா சிக்கன் பொடி போட்டு பொரிச்சியும் சாப்பிட்லாம். கிரேவி செய்கிறதுக்கு அரைக்கிற இறால் தலை தலையை அரைச்சி ஊற்றணும். பாருங்கள், என்ன பொருளாக எடுத்துச்சு, ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது இது வந்து மல்லிப்பொடியும் வத்தல் பொடியும் ரெண்டு டீஸ்பூன். தேவையான பொருட்கள். இறால் தலையை மிக்சியில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிடணும். நல்லா வதங்கட்டும். தக்காளி, மல்லி இலை, கருவேப்பிலை, இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு இந்த அவ்வளோத்தையும் நல்லா வதக்கணும். பொடியும் மிளகாத்தூளும் போட்டிருக்கோம். இறால் சேர்க்க போகிறோம். இறால் சேர்த்துட்டு பெருஞ்சீரகம், மிளகு, ஜீரகம் இந்த மூணையும் சேர்த்துக்கிடணும். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரைச்சி வச்சுருக்கிற தலையை ஊற்றுறோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துட்டு.